வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான கேரளா மூணு மணிக்கான கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஜீரோ வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் உங்களுக்கு ஒன்று வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஆல் போர்டு உங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இல்லைன்னா அதோடைய பவர் ஜீரோ வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஏபி உங்களுக்கு ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு நாற்பத்தெட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு எண்பது பதினஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஆறு தொண்ணூறு ஜீரோ நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பதினாறு ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நூற்றி அறுபத்தி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஜோக்கர் டு கிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.